எப்பா முருகா. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன டிஃபன் உங்கள் வீட்டில் மார்னிங்? நம்ம வீட்டில் மார்னிங் இன்னும் டிசைட் பண்ணல. உப்புமா ஏதோ பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க நைட்டு. என்ன பண்ண, இந்த இது மட்டும் வாங்கி சொன்னாங்க, சம்பா ரவை. அது வாங்கிட்டு வர சொன்னாங்க, வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அது என்ன பண்ணுறாங்கன்னு தெரில எனக்கு. பட் சூரிக்கு அது தரக்கூடாது. இந்த சம்பா ரவை, கோதுமை, அப்புறம் வந்து கோதுமையில் தோசை, மைதா, குழ குழ இருக்கிறதெல்லாம் தந்துட்டான்னா அவனுக்கு வந்து மோஷன் வந்து கண்ட்ரோல் இருக்காது, லுங்கிலே போயிடுவான். கொஞ்சம் ஆசைப்பட்டு ஒரு புட்டு வாங்கி தந்தேன் ரோட்டில், புட்டு தேங்காய் பால். சாப்பிட்றப்ப சாப்பிட்டான், சாப்பிட தெரியாது. அந்த இட்லி தான் சாப்பிட தெரியும், தோசை சாப்பிட தெரியும், பொங்கல் சாப்பிட தெரியாது. கொண்டாடி வாழைப்பழமும் அவன் சாப்பிட மாட்டான். அவன் பழகியிருக்கேன் வாழைப்பழம் சாப்பிட சொல்லிட்டு. என்னன்னா அந்த ரவை பொங்கல்லாம் கொஞ்சம் குழ குழன்னு இருக்கிறதால லுங்கியில் கக்கூஸ் போயிடுவான். ஓரளவு கண்ட்ரோல் பண்ணான். பட் அந்த அதெல்லாம் சாப்பிட்டா நம்மளாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ரவை கிவை சாப்பிட்டா வயிறு வலிக்கும் இல்லையா? அதுக்கோசரம் அவனுக்கு வந்து மாவு இருக்குது, தோசை சுட்டு தந்துடுவான் அவனுக்கு. நான் வந்து என்ன செஞ்சேன்னு நம்மளுக்கு இதுதான் தேவைன்னு இல்லை, எதுன்னு தான் நான் சாப்பிடுவேன். ஓகே, அவ்வளோதான். பாவம் எங்கள் ஒய்ஃபு தான் செம்ம வேலை, என்ன பண்ணுறது, கால் வர வலிக்குதுன்றாங்க. அந்த ஜவ்வு ப்ராப்ளம் போகாதா? அது ட்ரீட்மெண்ட் ஏதோ எடுத்துக்கணும். அப்படியே அட்ஜஸ்ட் பண்ண போகிறாங்க. நம்ம டாக்டர் அழகப்பன் சொன்னார், ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசில் ஜவ்வு கிழிஞ்சிச்சுனாச்சும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஓரளவுக்கு சரி பண்ணலாம். பட்டு கொஞ்சம் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இருக்கிறவங்களுக்கு அது பண்ணால் லைஃப்லாம் கொஞ்சம் கஷ்டமாக நடக்கிறதுக்கு. இவங்க ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஓட மாட்டாங்க, ஓடி வர மாட்டாங்க. இப்போ என்ன மிஞ்சி போனால் வீட்டில் இருப்பாங்க, இல்லாட்டி கோயிலுக்கு போவாங்க, அவ்வளோதான். வேற எங்கேயும் ஓடி ஆடி வேலை செய்கிற வேலை இல்லை அவங்களுக்கு. அதனால் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்ட்டாங்க. அவங்களும் வேலை செம்ம டைட்டு, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணுறாங்க. அப்போனாச்சும் நான் கொஞ்சம் பண்ணுவேன், எல்லா வேலையும் அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, என்ன டிஃபன் பண்ணாங்க பார்க்கலாம். தம்பியை குளிப்பாட்டு வந்துட்டேன். அப்போ வெளியே வந்து உட்காந்து ரெடி ஆகிறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஆகிடும். டேப் ஓட்டிடுவேன். நிறைய பேர் கேட்பா டேப்பு டேப்பு டேப்புன்னு. உங்களுக்கு டேப்புனா இருந்தாங்கன்னா அந்த யூரின் வருது இல்லையா, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். யூரின் வந்து எல்லோ கலர் வந்துட்டு அப்புறம் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. அந்த எல்லோ கலரில் வந்து நம்ம ஒன்றுக்கு போகிறதுலேருந்து ஜாயிண்ட் ஆகும். அது வந்து இப்போ இதுன்னு வச்சுங்களேன், இப்போ இது வச்சுங்களேன், இந்த இடத்துல வந்து டேப், இந்த இடத்துல இந்த இடத்துல டேப் போட்டு ஒட்டிடுவேன். டேப் போட்டு மூணு டேப் போட்டுட்டா ஆடாது. அவன் வலிச்சுன்னு போகிறப்போ இல்லாட்டி அவன் வலிக்கிறப்போ கால் அவன் வந்து கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடும். அந்த யூரின் பேக் சுற்றின்னு வலிக்கும். அப்போ வந்து டேப் இருந்துச்சுன்னா ஒன்றும் ஆகாது. அந்த டேப்போட வலி, டேப் இல்லைன்னா பிளட் வந்துடும். அது ஷேக் பண்ணுறப்போ அது ஒசரம் தான் அந்த வச்சுருக்கேன். அதான் டேப் டெய்லி டேப் குளிப்பாக டேப் ஒட்டிடுறது, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம். ஓகே, கோதுமை ரவை உப்புமா, உப்புமா கிச்சடி,
கிச்சடி.
கோதுமை ரவையில் கிச்சடி, கிச்சடி மசாலா தாங்க.
மசாலா தக்காளி வெங்காயம்.
கிச்சடிஸ்ண்ணா
கருவேப்பிலை தூள் தண்ணிங்க. அந்த ஃப்ரிட்ஜில்.
சுதீர்னு அடிக்குது. எதுனா மேகம் இருக்கா பாருங்கள், க்ளீனாக இருக்குது. பட் சவுத் சைடில் பாவம் அங்கே செம்ம மழை பெஞ்சுன்னு சொல்கிறாங்க. இங்கே இவ்வளோ கிளியராக இருக்குது. மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சாத்தூள் போட்டால் அந்த கலர் வரும், நம்ம நல்லாயிருக்கும்.
ஃபுல்லு
காயத்தம் தெரியலையா?
I cannot open
ஐயோ, சம்பா கோதுமை ரவா கிச்சடி பண்ணியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். இது உடம்புக்கு நல்லது, ஒன்றாவது. எம்மாடி
G சரத்தவை
இந்த presentation is very very important. அப்பாடி, நான் presentation is very very important. கொட்டிக்கிச்சு, இது ஸ்பூன் பட்டு கீழே கொட்டிக்கிச்சு. அப்படியே அழகாக ஒரு ஃபோட்டோ எடுத்து தமிழில் போகலான்னு பார்த்தேன். இது போட்டால் நல்லா இருக்காதே, நல்லாவா இருக்குது?
சென்டரில் வச்சிருங்க. ஆ
தமிழ் தான் நான் பார்த்து கிளிக் பண்ணேன், அது மட்டும் தெரியுது. ஸோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க சாப்பிட்லாம். அழகாக கப்பில் வச்சு லுடுங்குன்னு கொட்டிக்கிச்சு. நம்ம எப்போ கேர்ஃபுல்லாக இருக்குமோ அப்போ தான் ஒன்று ஆகும். அதே மாதிரி எப்போ நம்ம அர்ஜென்ட்டாக ஒர்க் பண்ணுறோமோ கெட்டு போய்டும். இன்னும் சொல்லுவாங்க இங்கிலீஷில், என்ன பண்ண முடியும், அப்புறம் ஞாபகம் தான் சொல்கிறேன். When you are urgent, that time automatically delayed. Tamil வந்து பதறாத காரியம் செதறாது, பதறின காரியம் செதறிடும்.
ஆ அதுதான் பதறின காரியம் செதறிச்சு.
அவசர அவசரமாக வச்சேன், எல்லாம் கொட்டி போச்சு. கீழே கீழெல்லாம் கொஞ்சம் கொட்டிடுச்சு. என்ன பண்ணுறது?
சூரி இதை சாப்பிட மாட்டான். மாவு இருக்கா? சூரிக்கு மாவு இன்னும் ரெண்டு மூணு தோசை அவனுக்கு. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? இதை வந்து உப்புமா பண்ணுவாங்க, கிச்சடி பண்ணுவாங்க,
பொங்கலும் பண்ணலாம். பொங்கல்
பொங்கல் பண்ண மாட்டாங்க. பொங்கல் கரணியா?
சூப்பராக இருக்கும். பொங்கல், ரவா பொங்கல்.
ரவா பொங்கல், ரவா பொங்கல் இல்லை கோதுமை.
ரவா பொங்கல் கேட்டுக்கிறாங்க, இதுலயே கேட்குறாங்க.
இதில் நாங்கள் பொங்கல் பண்ணதில்லை, தெரில.
நான் பண்ணுறேன், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருந்துச்சுன்னா ஓகே.
இதுவும் பண்ணோம், சிறுபருப்பும் போட்டு சூப்பர் தான் இருக்கு.
நாம சிறுபருப்பு பொங்கலும் சிறுபருப்பு தர மாதிரியா? நான் பேச உங்களுக்கு புரியாது, கோச்சிக்காதீங்க.
நான் போட்டு செஞ்சிருக்கேன், இவர் சாப்பிட்ருக்காரு, மறந்துட்டாரு.
என்ன பண்ணீங்க?
நான் பண்ணேன்.
ஆ ம் ஆ முஜுக்கு சத்தேதோ. ஓகே.
வாங்க.
ಎಲ್ಲ மாதிரி ಕೆರಿಸಾವ ಕೋನಸೀಮ ಸಂಘ ಉಪಾಯತಿ ಎಲ್ಲ மாதிரி ಕೆರಿಸಾವ ಸಮಗಸ ಈಗ ಸರಾಡಿ ಬುರ್ಕ ಚೇಲ ಸೊಕ್ಕರ್ರೈ ಬುರ್ಕ ಸೇ.
தானே.
ம் ஓகே ஓகே. டிஃபன் பண்ணிட்டீங்களா? நான் டிஃபன் பண்ணிட்டேன். டிஃபன் பண்ணிவிட்டு முடிச்ச அப்புறம் போய் காஃபி சாப்பிடலாம் பார்த்தா காஃபி தூளை காணோம். சரி, நம்மளுக்கு டீ போகிறோம் நாங்கள், நம்மளுக்கு காஃபி சாப்பிட்டா ஒரு திருப்தியாக இருக்கும். அப்படியே காஃபி தூள் வாங்கி போகலான்னு வந்தேன். அது பார்க்கலாம். நேற்று நான் ரேஷன் கடையில் எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, இப்போ கூட்டம் இருக்கா இல்லைன்னு தெரிஞ்சிடும். வணக்கம் தலைவரே. காஃபி தூள் வாங்கிட்டு அப்படியே நம்ம கடைக்கு போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் கூட்டத்தை. நான் வேகமாக போகிறான். நேற்றோட கூட்டம் இன்னைக்கு ஜாஸ்தி இருக்குது. நேற்றுனாச்சும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, இன்னைக்கு ரொம்ப கூட்டமாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம்லாம் அந்த பக்கம் கூட்டம் நின்றுருக்கு. இவ்வளோ கூட்டம் நேற்று நிறைய பேர் காசு இல்லாமல் போயிட்டாங்க. நேற்று திரும்ப போனதால் மொத்த ஜாமுன் இங்கே வந்துச்சு. கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஈவினிங் ஆகிடும் போல இருக்குது, பாவமாக இருக்குது. வெயில் வேறு, நேற்று நான் நிற்கிறப்ப வெயில் இல்லை, சூரியன் வெயில் வேறு அடிக்குது மேலே, ரொம்ப கஷ்டம்தான்.